கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எபிரேயர் 11வது அதிகாரம் 34வது வசனத்தினுடைய 4வது வரி சொல்லுகிறது, யுத்தத்தில் வல்லவர்களானார்கள். ஆண்டவர் பாருங்க, நமக்கு தரக்கூடிய ஒரு பெரிய ஆச்சரியம், யுத்தத்திலையும் நம்ம வல்லமை உள்ளவர்கள். வல்லமை அப்படிங்கிறத விட வல்லவர்கள். நான் சின்ன வயசா இருக்கும் பொழுது கபடி விளையாடுவது உண்டு. கபடி விளையாட்டை எல்லாரும் விளையாட முடியாது. கபடிக்கு ஆர்வமா இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க, ஆனா உள்ள இறங்கி விளையாடுறது ரொம்ப ரேரு. அவனுடைய கிருபையினாலே நான் கபடியில பாடுவேன், பிடிப்பேன், இடிப்பேன், எந்த வகையான இடத்துல இறங்கி விளையாடக்கூடிய கிருபை தருவார். பள்ளிக்கூடத்துக்கு போனேன், ஃபுட்பால், அதை முன்கள வீரராக இருந்து விளையாடக்கூடிய கிருபை கொடுத்தார். ஹாக்கி முன்கள வீரனாக. இதெல்லாம் நீ எங்கேயா படிச்சுக்கிட்டேன்னா, இது ஆண்டவர் எனக்கு இயற்கையாகவே கொடுத்த ஒரு கிருபை. இப்பவுமே எனக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா ஷட்டில் ஆடுறேன், பிள்ளைகளோடு சேர்ந்து விளையாடுறேன். 60க்கு மேல வயசானாலும் இளம் பிள்ளைகளோடு விளையாடக்கூடிய பலன். ஏன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், யுத்தத்தில் வல்லவர்கள். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நமக்கு எதிராய் வரக்கூடிய யுத்தங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம மனமுடிவு வந்துருது. நம்ம யுத்தத்துல வல்லவங்களா இருக்கணும். நாம் பலகீனர்கள் அல்ல, பலசாலிகள். எப்ப பலசாலினா, எனக்காக யுத்தம் பண்ணுகிற ஆண்டவர் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையை பெற்றுக் கொள்ளும் பொழுது, எனக்காக யுத்தம் பண்ணுகிற ஆண்டவர் இருக்கிறார் என்கிற எண்ணத்தை உருவாக்கி கொள்ளும் பொழுது, எனக்காக தரக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் என்கிற சிந்தை நமக்குள்ள வர்க்கும் பொழுது நாம் பலசாலிகள். இந்த பலனை எல்லாரும் அனுபவிக்கணும். என்னாலலாம் இது முடியாது, என்னாலலாம் அது முடியாது. நோ. ஆலயத்திலே சில வேலைகள் செய்ய வேண்டியது இருக்கும், மேனுவல் ஒர்க், இறங்கி வேலை செய்யக்கூடிய கிருபையை தருவார் இள வயதுல. ஐயோ, இதுக்கு அவங்க இல்லைன்னா முடியாது, இதுக்கு இவன் இல்லைன்னா முடியாது, எல்லாவற்றையும் செய்யக்கூடிய வல்லமையை ஆண்டவர் தருகிறார். பாடல் பாட வேண்டுமா? அதற்கு வல்லமை. இசை அமைக்க வேண்டுமா? அதற்கு வல்லமை. பிரசங்கிக்க வேண்டுமா? அதற்கு. ஏதாவது அரேஞ்ச் பண்ண வேண்டுமா? அதற்கு. எல்லாத்துக்கும் அதான் யுத்தத்தில் வல்லமை. இது எங்க இருந்து வந்தது? ஆண்டவர் மேல உள்ள நம்பிக்கை நமக்கு இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட வல்லமைகளினால் ஆண்டவர் நம்மை நிரப்புகிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களையும் தேர்ச்சியோடு வழிநடத்துகிறவரே, அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாங்கள் எல்லாவற்றிலும் வல்லமையோடு விளங்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.